ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீ குருபவனபுராதீசாய ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீ மேல்பத்தூர் நாராயண பட்டதிரே கிருத்தேஷு ஸ்ரீமன்னாராயணீயே சதுர்நவதிதமம் தசகம். ஸ்ரீரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. தத்வஞானோத்பத்தி பிரகாரவர்ணனம், பந்தமோக்ஷஸ்வரூபவர்ணனம், பக்தி பிரார்த்தனா வர்ணனம் ச. First sloka. சுத்தா நிஷ்காம தர்மை பிரவர குருகிரா தத்ஸ்வரூபம் பரம் தே சுத்தம் தேகேந்திரியா திவ்யபகதமகில வியாப்தமா வேதயந்தே நானாத்வஸ்தௌல்ய கார்ஸ்யாதிதோ குணஜவ புஸ்ஸங்கதோத்யாசிதம் தே வக்னேர்தாருப்ரபேதேஷ்வி இவ மகதனுதா தீப்ததாசாந்ததாதி. பயனை விரும்பாது பற்றற்ற நிலையில் தனது கர்மங்களை ஆற்றுவதால் மனம் பரிசுத்தமடைகிறது. அத்தகைய மனம் படைத்தவர்கள் சிறந்த சத்குருவின் உபதேசத்தால் உடல், புலன்கள் ஆகியவற்றிலிருந்து முற்றிலும் வேறானதும் தூய்மையே உருவானதும் எங்கும் நீக்கமற நிறைந்து விளங்குவதும் தங்களை நிர்குண ஸ்வரூபமாக காணப்படுவதுமான பரபிரம்ம ஸ்வரூபத்தை அறிகிறார்கள். பற்பல விதமான கட்டைகளில் காணப்படும் தீ அக்கட்டைகளின் பருமன், மெலிவு ஆகியவற்றிற்கொப்ப மெலிந்தும் பருத்தும் ஒளி மிக்கதாகவும் அணைந்தது போலவும் காணப்படுகிறது. அதாவது நான் தான் தங்கி இருக்கும் கட்டையின் வடிவமே தாங்கி நிற்கிறது. அதே கட்டையைப் போல மெலிந்தும் பருத்தும் ஒளி மிக்கதாகவும் மங்கியதாகவும் பலபடியாக காணப்படுகின்ற பிரம்மஸ்வரூபமும் குண சம்பந்தம் பெற்ற தங்களது சகுண சகல ஸ்வரூபமும் மாயையினால் உடல் என்பதில் கற்பனை செய்யப்பட்டதாகவே காணப்படுகிறது. Second sloka. ஆச்சார்யாக்யாத ரஸ்தாரணி சமனுமிலச்சிஷ்யரூபோ தராரண்யா வேதோத்பாசிதேன ஸ்புடதர பரிபோதாக்னிநாத க்யமானே கர்மாலி வாசனா தத்கிருத தனுபுவன பிராந்தி காந்தாரபூரே தாக்யாபாவேன வித்யாசிகினி ச விரதே த்வன்மயி கல்வவஸ்தா. ஆச்சாரியன் குரு என்னும் கீழ் அரணிக்கட்டையுடன் சிஷ்யன் என்னும் மேல் அரணிக்கட்டை சேர்ந்து உராய்வதால் மிகவும் தெளிந்த ஞானமான அக்னி தோன்றுகிறது. அந்த அறிவுமயமான அக்னியால் கர்மங்களின் கூட்டம், அதன் வாசனைகள், அதனால் ஆக்கப்பட்ட உடல், உலகம் என்கிற அஞ்ஞானமயமான காடு முழுவதும் எரிந்து சாம்பலாகி இல்லாமல் போகவே, அதாவது அஞ்ஞானம் முற்றிலுமாக அழிந்து போகவே, மேலும் எரிப்பதற்கு பொருள் ஏதுமின்றி அந்த ஞானமான அக்னி தனக்குத்தானே ஓய்ந்து விடுகிறது. அப்பொழுது விளங்கும் நிலையே தாங்கள் விளங்கும் நிலை. அதாவது அனைத்தும் ஒழிந்து தனித்து நிற்கும் நிலையே சத் சித் ஆனந்த உருவாக விளங்கும் நிலை. Third sloka. ஏவம் த்வத் பிராப்திதோன்யோ நகி கலு நிகில கிளேசகானே ருபாயோ நைகாந்தாத் யந்திகாஸ்தே கிருஷிவதகத ஷாட்குண்ய ஷட்கர்மயோகாக துர்வைகல்யைரகல்யா அபிநிகமபதாஸ்தத்பலான்யப்யவாப்தா மத்தாஸ்த்வாம் விஸ்மரந்த பிரசஜதி பதனே விஷாதான். இவ்வாறு எல்லா துன்பங்களும் நீங்குவதற்கு தங்களை சரணடைவதை தவிர வேறு உபாயம் இல்லவே இல்லை. ஆயுர்வேதத்தில் கூறிய மருந்து முதலியவைகளோ ராஜநீதியில் கூறப்பட்ட உடன்படிக்கை செய்து கொள்ளுதல், சந்தி, போர் தொடுத்தல் முதலிய செல்வம் திரட்டும் 6 உபாயங்களோ தர்ம சாஸ்திரங்களில் கூறப்பட்ட வேள்வி செய்தல், செய்வித்தல், வேதம் ஓதுதல், ஓதுவித்தல், தானம் அளித்தல், பெறுதல் முதலிய 6 தொழில்களோ, மேலும் வேதத்தில் கூறப்பட்ட யோகங்களோ, அதாவது வழிகளோ, துக்கத்தை முழுவதுமாக ஒழிப்பதற்கோ அல்லது அவை திரும்ப வராமல் தடுப்பதற்கோ இயலாதன. அவை விவசாயத்தை போல மிகுந்த துன்பத்திற்கிடையே சிறிதே மகிழ்ச்சி அளிக்க வல்லன. மேலும் வேதத்தில் கூறப்பட்ட வழிகளும் சிற்சில குறைகள் கொண்டு விளங்குவதால், அதாவது சிற்சில பொருட்களின் தேவையால் எளிதில் அனுஷ்டிக்க முடியாமல் இருக்கின்றன. அவ்வாறு அவற்றை பெருமுயற்சியோடு செய்து அவற்றால் கிடைக்கக்கூடிய பயனான ஸ்வர்க்கம் முதலிய புண்ணிய உலகை அடைந்தவர்களும் கூட மதம் கொண்டவர்களாக தங்களை மறந்து அந்த புண்ணிய பயன் முற்றிலும் தீர்ந்தபின் கீழே பூமியில் திரும்பவும் பிறவி பெற்று முடிவற்ற பற்பல இன்னல்களை அடைகின்றனர். Fourth sloka. த்வல்லோகாதன்யலோகா क्वनो भयरहितो यत्परा त्वद्वयान्ते त्वत्पीजसत्यलोकेऽपि न सुखवसति पद्मभूपद्मनाभ. एवं भावे त्वधर्मार्जित बहुतमसां कागदानारकाणां तन्मे त्वं चिन्दिबन्धं वरद कृप न बन्धो कृपा पूरसिन्धो.
உந்தி கமலத்தோனே, தங்களுடைய உலகமான ஸ்ரீவைகுண்டத்தை தவிர பயமற்றதான வேறுலகம் எங்குள்ளது? ஏனெனில் இரண்டு பரார்த்த கால நீண்ட ஆயுளின் முடிவில் அழிவெய்தும் சத்தியலோகத்தில் உள்ள பிரம்மதேவரும் கூட காலரூபியான தங்களிடம் கொண்ட பயத்தினால் சுகமாக கவலையின்றி வசிக்கவில்லை. இது இவ்வாறு இருக்க, அதர்மங்களை செய்து அதன் வழியில் பற்பல பாவங்களை உடைய நரகத்தில் வசிக்கும் சம்சாரிகளின் நிலையை பற்றி என்ன கூறுவது? வரமளிக்கும் தயாநிதியே, ஏழை பங்காளனே, கருணைக்கடலே, எனது கர்மத் தளைகளை களைத்தெறிந்து அருள் புரிய வேண்டுகிறேன். Fifth sloka. யாதாத்யாத் த்வன்மயஸ்யைவ ஹிமமன விபோ வஸ்துதோ பந்தமோக்ஷௌ மாயா வித்யா தனுப்யாம் தவது விரச்சிதௌ ஸ்வப்னபோதோ பமௌதௌ வத்தே ஜீவத் விமுக்திம் கதவதி ச பிதா தாவதி தாவதே கோ புங்க்தே தேகத்ருமஸ்தோ விஷய பலரசான்னாபரோ நிர்வ்யதாத்மா. பிரபுவே குருவாயூரப்பா, உண்மையில் தங்கள் அம்சமாகவே இருக்கும் ஜீவனான எனக்கு உண்மையில் பந்தமோ மோட்சமோ கிடையாது. ஆனால் தங்களுடைய மாயையால் பந்தமும் ஞானத்தால் மோட்சமும் ஏற்படுகின்றன. இவை காணும் கனவையும் விழிப்பையும் ஒக்கும். உலகியலில் கட்டுண்டவன் இடத்திலும் அதிலிருந்து விடுபட்ட ஜீவன் முக்தனிடத்திலும் உள்ள வேற்றுமை இவ்வளவுதான். அதாவது உலகியலில் கட்டுண்ட ஒருவன் உடலாகிற மரத்தில் இருந்து கொண்டு விஷய சுகங்களாகிய புலன் நுகர் பொருட்களாகிய பழங்களின் சாற்றை புண்ணிய பாவங்களை அனுபவிக்கிறான். மற்றொருவனோ அவ்வாறு அனுபவிப்பதில்லை. அதாவது ஜீவன் முக்தனாக துக்கமற்றவனாக விளங்குகிறான். விஷய சுகங்களை அனுபவிப்பதில்லை. முதல்வன் ஜீவாத்மா, மற்றவனோ பரமாத்மாவான ஈஸ்வரன்.
Sixth sloka. ஜீவன்முக்தத்வமேவம் விதமிதி வச்சசா கிம் பலம் தூரதூரே தன்னாமா சுத்த புத்தேர்ன ச லகுமனச சோதனம் பக்திதோன்யத் தன்மே விஷ்ணோ கிருஷிஷ்டாஸ்த்வயி கிருதசகல பிரார்ப்பணம் பக்திபராம். ஏன ஸ்யாம் மங்ஷு கிஞ்சித் குருவச்சனமிலத் த்வத் பிரபோதஸ்த்வதாத்மா. ஜீவன் முக்தனின் நிலை இவ்வாறானது என்று சொல்வதால் மட்டும் என்ன பயன்? மனத் தூய்மையற்றவனுக்கு அந்நிலை வெகு வெகு தொலைவில் உள்ளது என்பதோ உலகறிந்ததே. அவ்வாறான மனத்தையும் எளிதில் தூய்மையாக்குவது பக்தியை தவிர வேறொன்றும் இல்லை. ஆகையால் விஷ்ணுவான குருவாயூரப்பா, உடல், பொருள், ஆவி ஆகியவை அனைத்தையும் தங்களிடம் அர்ப்பணம் செய்வதான திடமான பக்தியை எனக்கு அருள்வீராக. அந்த பக்தியின் பெருமையால் விரைவிலேயே சத்குருவின் உபதேசத்தை பெற்று அதன் மூலம் ஞான விழிப்பு உண்டாகி நான் பகவானை போன்ற திருவுருவை அடைதலான சாரூபிய முக்தியை அடைவேன். Seventh sloka. சப்த பிரம்மண்யபீக பிரயதிதமனசஸ்த்வாம் ந ஜானந்தி கேசித் கஷ்டம் வந்த்யஸ்ரமாஸ்தே சிரதரமிககாம் பிப்ரதே நிஷ்பிரசூதிம் யஸ்யாம் விஸ்வாபிராமா சகலமலஹரா திவ்யலீலாவதாராக சச்சித்சாந்திரம் ச ரூபம் தவ ந நிகதிதம் தாம் ந வாசம் பிரியாசம். மீமாம்சா சாஸ்திரம் முதலிய அங்கங்களுடன் கூடிய வேதத்தை கற்பதிலேயே மிக்க மன ஊக்கம் கொண்டவர்களாயிருப்பினும் சிலர் அந்த வேதங்களிலேயே புகழப்பட்ட தங்களை பற்றி அறிந்து கொள்வதில்லை. அவர்களது முயற்சியோ வருந்தத்தக்கது. நிலையான இன்பத்தை அளிக்கவல்ல பக்தியை விடுத்த வீணான சொற்களையே அவர்கள் இத்தனை காலமாக சுமந்து வந்திருக்கிறார்கள். அதாவது கன்று போடாத மலட்டு பசுவை வீணாக பரிபாலிப்பவர் போல்வர். அனைத்துலகினரின் மனத்தை கொள்ளை கொள்வதும் பாவங்கள் அனைத்தையும் தீர்ப்பதும் தங்களது திவ்யமான திருவிளையாடல்களான அவதாரங்களை விளக்கும் உயர்ந்த சரித்திரங்களையும் சச்சித் ஆனந்தமயமான தங்களது ஸ்வரூபத்தையும் விளக்குவதுமான சொற்களை கூறாத வாக்கை நான் வீணில் சுமக்காமல் இருக்குமாறு அருள் புரிவீராக. Eighth shloka. யோ யாவான் யாத்ருசோ வா த்வமிதி கிமபி நைவ வகச்சாமி பூமன் நேவம் சானன்யபாவஸ்த்வதனுபஜனமேவாத்ரியே சைத்யவைரின் த்வல்லிங்கானாம் த்வதங்க்ரீப்ரியஜனசதசாம் தர்சனஸ்பர்சனாதிர் பூயான்மே த்வத் பிரபூஜாநதிநுதி குணகர்மாணு கீர்த்தியாதரோபி. எங்கும் நீக்கமற நிறைந்து விளங்கும் குருவாயூரப்பா, தங்கள் ஸ்வரூபம் என்ன, மகிமை என்ன, தர்மம் என்ன என்ற எதையும் நான் அறிய மாட்டேன். சிசுபாலனின் பகைவனே, அப்படியிருப்பினும் நான் வேறொன்றையும் மனதில் கொள்ளாமல் தங்களை தியானிப்பதையே விரும்புகிறேன். தங்களுடைய அர்ச்சா மூர்த்திகளையும் தங்களது திருவடிகளில் பக்தி செய்யும் பக்தர்களின் கூட்டங்களையும் தரிசனம் செய்தல், அவர்களோடு கூடியிருந்து அவர்களை ஸ்பரிசித்தல், அவர்களோடு சேர்ந்து தங்களை பூஜித்தல், வணங்குதல், துதித்தல், குணங்களையும் லீலைகளையும் கீர்த்தனம் செய்தல் ஆகியவற்றில் எனது ஆவல் மேன்மேலும் வளரட்டும். Ninth shloka. யத் யல்லப்யேத தத்தத்தவ சமபஹ்ருதம் தேவதா சோஸ்மி தேகம் த்வத்கேகான்மார்ஜனாத்யம் பவது மம முகு கர்ம நிர்மாய சூர்யாக்னிபிராமணாத்மாதிஷு லசித சதுர்பாஹு மாராதயே த்வாம் த்வத்ப்ரேமார்த்ரத்வரூபோ மம சததமபிஷ்யந்ததாம் பக்தியோகः. தேவதேவனே குருவாயூரப்பா, எனக்கு எந்தெந்த பொருட்கள் எல்லாம் கிடைக்கின்றனவோ அவை அனைத்தும் தங்களுக்கே அர்ப்பணம் செய்யப்பட்டதாக ஆகட்டும். நான் தங்களது அடிமை. தங்களது ஆலயத்தை பெருக்கிச் சுத்தம் செய்தல் முதலிய பணிகளை வஞ்சனையின்றி செய்ய எனக்கு வாய்ப்பு கிட்ட அருள் புரிய வேண்டும். சூரியன் அக்னி, அந்தணன் பசு, ஹிருதயாகாசம் இதய கமலம் முதலிய இடங்களில் நான்கு திருக்கரங்களோடு விளங்கும் தங்களை எப்பொழுதும் வழிபடுகிறேன். தங்களுடைய அன்பு காதலால் கசிந்து வரும் பக்தி யோகம் இடையறாது எனது உள்ளத்தில் பெருகி வளரட்டும். 10th sloka. ஐக்கியம் தேதான ஹோம விரத நியம தபசாங்கிய யோகைர்துராபம் த்வத்சங்கேனைவ கோப்ய கில சுக்ருதிதமா பிராபுரானந்தசாந்திரம் பக்தேஷ்வன்யேஷு பூயஸ்வபி பகுமனுஷே பக்திமேவ த்வமாசாம் தன்மே த்வத்பக்திமேவ த்ருடய ஹரகதான் கிருஷ்ணவாதாலயே ச. தானமளித்தல், வேள்வி செய்தல், விரதங்கள் அனுஷ்டித்தல், தினமும் ஆற்ற வேண்டிய கடமைகளை வழுவாது செய்தல், உலகம் அனைத்தும் நலமுடன் வாழ வேண்டும் என்று நினைந்து தவம் இயற்றல், சாங்கிய யோகம் முதலியனவற்றால் அடைதற்கரிய ஆனந்தமே வடிவான தங்களிடம் ஒன்றுபடுதலை, ஐக்கியத்தை பெரும் புண்ணியம் செய்த கோபியர்கள் தங்களிடம் கொண்ட பிரேமையால் காதலுறவாலேயே அடைந்தனர் என்றோ.
தங்களிடம் உத்தவர் போன்று பக்தி செய்வோர் எவ்வளவோ பேர் இருப்பினும் அவர்கள் அனைவரின் பக்தியிலும் இந்த கோபியர்களின் பக்தியையே தாங்கள் பெரிதும் உயர்ந்ததாக கருதுகிறீர்கள். ஆகையால் ஸ்ரீ கிருஷ்ணனான குருவாயூரப்பா, அப்படிப்பட்ட பக்தியையே எனக்கு உறுதியாக இருக்கச் செய்யுங்கள். எனது நோய்களை போக்கி அருளுங்கள். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து.